பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கங்க. இதில் சூடம் போட்டுக்கோங்கங்க. சூடம் வந்து நல்லா கொஞ்சம் தட்டிக்கிடுவோங்க. இதை இதில் போட்டுக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் கொஞ்சம் வினிகர் ஊற்றி விடுங்கங்க. கொஞ்சம் வினிகர் ஊற்றுங்க. சூப்பர் பொங்கி வரும், பார்த்து ஊற்றிக்கோங்கங்க. நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதில் இப்போ நம்ம தரை துடைக்கிற லிக்விட் சேர்த்துக்கோங்க. டிட்டர்ஜென்ட் ஏதோ ஒன்று சேர்த்துக்கோங்க. இதில் உங்களுக்கு பிடிச்சமான செண்டு சேர்த்துக்கோங்கங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்கங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த இந்த மாதிரி ஒரு பாட்டில் வாங்கிக்கோங்க. கடையில் கேட்டால் கிடைக்கும். நம்ம பலசர கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இந்த மாதிரி மிட்டாய் ஜார் இருந்தால் கொடுங்க அப்படின்னா அவங்க தருவாங்க. அதில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எப்போல்லாம் தரை துடைக்கிறோமோ அப்போல்லாம் இதை ஊற்றி தர தொடங்கிங்க, சூப்பராக இருக்கும். ஈ வராது, பல்லி வராது, எதுவுமே வராதுங்க. இது நான் வந்து கடைக்கு டேபிள் துடைக்கிறதுக்கு கொடுத்துருவேங்க. டேபிள் துடைக்கிறதுக்கு சாயா வச்சா சாப்பாடு வச்சா இதெல்லாம் வரும்ல ஈ, அது துடைக்கிறதுக்கு நான் கொடுத்துருவேங்க. கடைக்கு செஞ்சு கொடுத்துருவேன். நீங்களும் இது மாதிரி வீட்டுக்கு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ம் சூப்பர்.